தண்டி அலங்காரம் நூலை பற்றி பார்க்க போகிறோம். தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று. காவியதர்சம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் வந்து தண்டி ஆவார். இவர் கிபி பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார், உரையாசிரியர்கள் பலரால் எழுத்தாளப்பட்ட பெருமையை பெற்றது. அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் வந்து தண்டி அலங்காரம், மாரண அலங்காரம், குவலயானந்தம். அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.